Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா ஃபிளாட் ரேட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். இதுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ், ஸோ எல்லாமே 600 700 ரேஞ்சில் இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம இந்த ஆஃபர் ரேட்ல பார்க்க போறோம். ஸோ ரேட் என்னன்னு கெஸ் பண்ணி வைங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ட்ரூ ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இன்றைக்கி நாம் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம Sai Texல ஒரு 4-5 வீடியோஸ் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து ஆஃபர் கலெக்ஷன்ஸ் ரிப்பீட்டடாக போட சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த வாரமும் நம்ம இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இதில் வந்து மிக்சடான கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாமே ஒரு ஃப்ளாட் ரேட்லேயும் கொண்டு வந்திருக்கோங்க. நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நம்ம எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கன்னா லாங் பார்டர் மயூரி கலெக்ஷன். உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பார்டரில் இருக்கிற கலெக்ஷன்ஸ். இதில் காமிச்சிருக்கிற எல்லா சாரியும் உங்களுக்கு 600 700 ரேஞ்சில் இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் 1 பீஸ் 2 பீஸ் இருக்கிறது மட்டும்தான் போட்டுட்ருக்கோம். ஸோ சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 499 மட்டும்தாங்க. 700க்கெல்லாம் இருக்கிற சாரீ வந்து உங்களுக்கு ஃப்ளாட் ரேட்டில் ஆஃபர் கலெக்ஷனாக 499. ஸோ உங்களுக்கு 2 சாரீ எடுத்திங்கன்னா ஷிப்பிங்கும் ஃப்ரீயாக வரும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஷிபோரி பேட்டெல்லாம் 650க்கு நம்ம சேல்ஸ் பண்ணியிருந்தோம். டெலிவரி சார்ஜோடு சேர்த்து உங்களுக்கு 700 ஆகும். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு 499 பியூர் காட்டன் சாரியில் கூட்டு வந்து இதெல்லாமே வந்து உங்களுக்கு பியூர் காட்டனுங்க. Pure cotton saree collections 499 உங்களுக்கு டபுள் பீஸாக எடுக்கும் போது ஷிப்பிங் ஃப்ரீயாகிடும். ஸோ இது வந்து டோலா சில்கில் கலம்காரி கலெக்ஷன்ஸ். சூப்பரான ஒரு 3D எஃபெக்டில் இருக்கும். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இந்த சாரீ வந்து உங்களுக்கு ஷிப்பிங்கோடு சேர்த்து 650க்கு மேலே சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ். ஸோ இதெல்லாம் ஒரு 2-3 பீஸ் மட்டும்தான் இருக்கும். டபுள் ஷேடில் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா லைட் ஷேட், கீழே டார்க் ஷேட். ரொம்ப சூப்பரான ஒரு டோலா சில்க்லேயே ஒரு கலம்காரியான ஒரு கலம்காரி டிசைன் வச்ச ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ். சூப்பராக இருக்குங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் இது வரும் உங்களுக்கு. சாரீ 6.5 மீட்டர் வரும். ப்ளவுஸுமே அதில் அட்டாச்சிங் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 3 பீஸ் இருக்குது. எல்லாமே வந்து ஃப்ளாட் ரேட் 499. நீங்கள் சிங்கிள் சாரியாக வாங்கும் போது மட்டும் உங்களுக்கு ஷிப்பிங் வரும். ஸோ நீங்கள் வந்து 2 சாரியாக எடுத்துட்டிங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து சுங்குடி காட்டன் சாரிலே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். With blouse collections.
சாரியோட பல்லு இது உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் 700, 650, 700 shipping charge சேர்த்து 700க்கு மேலே சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ், 600 சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம இன்றைக்கி ஃப்ளாட் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், பர்பிள் கலரில் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரேட்டு வந்து திரும்பவும் கிடைக்காது. எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ காமிச்சிருக்கிறது எல்லாமே டேமேஜ் கலெக்ஷன்ஸ் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு நல்ல சாரீ மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். 499க்கெல்லாம் இந்த ரேட்டு கிடையாதுங்க. இந்த சாரீ வாங்கினவங்களுக்கெல்லாம் தெரியும். நம்ம இன்றைக்கி ஆஃபர் கலெக்ஷன்ஸில் இது வந்து 499 மட்டும் போட்டிருக்கோம். ரெண்டு சாரியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் வருது. இது வந்து ஒரு குபேர பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ், பட்டர்ஃப்ளையில் வரும் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ராமா ப்ளூ கலரில் பார்டருமே வந்துடும். இது ப்ளவுஸு பட்டர்ஃப்ளை சாரீ வருங்க, குபேர பட்டு சாரீ. 650க்கு மேலே சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா சாஃப்டி சில்க்கு, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பட்டர் சாஃப்டி சில்கில் உங்களுக்கு ஒரு மெகந்தி க்ரீன் கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். இதுவுமே டெலிவரி சார்ஜோடு சேர்த்து 700க்கு சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ். ஸோ எல்லாமே அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் ஆஃபரில் போட்டிருக்கோம். மெர்சலைஸ் வேல்தாரி பியூர் காட்டன் சாரீங்க வித் ப்ளவுஸ். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் இது. சாரியோட ரேட் 499. 2 சாரீ எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கோடு எடுத்துக்கலாம். Half and half collections with வந்து உங்களுக்கு டிஷ்யூ பார்டர் வச்சு வரும். பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷனுங்க இது. ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரீ. ஸோ இன்றைக்கி நம்ம மிக்சடான கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரியுமே நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ சிங்கிள் சாரீ வரும்போது ஷிப்பிங் வரும். இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு கீழே ஒரு லாங் பார்டர் வச்ச நேவி ப்ளூ கலரில் இருக்குது. சூப்பராக இருக்கும் பட்டு saree collection. So with blouse collections இதுவுமே வந்து உங்களுக்கு ப்ளவுஸோடு வரும். இது பார்த்திங்கன்னா பர்பிள் கலரில் மேங்கோ டிசைன் வச்ச ஒரு சாரீ. ஸோ எல்லாத்துலேயுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. அதனால் நீங்கள் வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம Sai Tex offer collections ஒரு 2 hours தான் வருங்க. அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே சுங்குடி காட்டன் சாரீ, நல்லா உங்களுக்கு மல்மல் ஃபினிஷிங்கில் இருக்குங்க. இதெல்லாம் நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க, சூப்பராக இருக்கும் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இது வந்து சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன்.
ஸோ நிறைய சாரீ வித் ப்ளவுஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதுலேயுமே பார்த்திங்கன்னா இது ப்ளூவில் வந்து உங்களுக்கு ராமா ப்ளூ கலரில் உங்களுக்கு அந்த டிசைன் வச்சு வந்திருக்கும். ஸோ வீடியோவில் அவ்வளோக்கா தெரியல, நேரில் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலர். க்ரீனில் வந்து உங்களுக்கு ராமா ப்ளூ கலரில் அந்த டிசைன் வச்சு வந்திருக்கும். டிஷ்யூ சாரீ கலெக்ஷன்ஸ் இதோட ரேட்டெல்லாம் 650க்கு மேலே வெளியில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸில் பார்த்தீங்கன்னா 499ல் நீங்கள் ரெண்டு சாரியாக எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கோடு எடுத்துக்கலாம். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ், ப்ளவுஸுமே உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு ப்ரைடல் வேர் கலெக்ஷனுங்க இதெல்லாம். சாரியோட பல்லு போர்ஷன் இதுவுமே வந்து சுங்குடி காட்டன் சாரியில் ஒரு பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸுங்க. கோல்டன் பார்டர் அப்புறம் வந்து காப்பர் பார்டர் ரெண்டுமே வந்திருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம சாய் டெக்ஸில் போட்டிருந்தோம் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து 600 ஷிப்பிங்கோடு சேர்த்திங்கன்னா 650க்கு மேலே போன கலெக்ஷன்ஸ். எல்லாத்துலேயும் சிங்கிள் பீஸ் மட்டுமே இருக்குது. டக்கு டக்குன்னு வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயே இது பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர். இது ஒரு soft silk saree, yellow with ஒரு ராமா க்ரீன் கலரில் இருக்கும். சூப்பராக இருக்குங்க. சாஃப்ட் சில்கில் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ், க்ரீன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். ப்ளவுஸ்லுமே பார்த்திங்கன்னா அந்த புட்டாஸ் வச்ச மாதிரி இருக்குது. இது சூப்பரான ஷிபோரி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸுங்க. 750 நம்ம சாய் டெக்ஸில் கொரியர் சார்ஜோடு 750க்கு மேலே சேல்ஸ் பண்ணுது. வித் ப்ளவுஸ் கலெக்ஷனுங்க. 499க்கு கண்டிப்பாக சான்ஸே கிடையாது, சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேங்க. With blouse collections, pure cotton மெட்டீரியல்லாம் செம்ம சூப்பராக இருக்குங்க, சான்ஸே கிடையாது. அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பீஸ் மட்டும் இருக்குது. ஷிபோரி பேட்டர்ன் பியூர் காட்டனில் உங்களுக்கு கீழே வந்து பத்திக் டிசைனுமே வச்சு வந்திருக்கும். வித் ப்ளவுஸ், ப்ளவுஸோடு சேர்த்தி வரும். இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் சாரீ. ஸோ எல்லாமே இன்றைக்கி மிக்சடான கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்குது சுங்குடி காட்டன் சாரீலே shibori collections, pure cotton saree collection இது. ஸோ இன்றைக்கி மிக்சடான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹிட்டாக போன ஒரு கலெக்ஷன்ஸுங்க. மல்மல் காட்டனில் உங்களுக்கு எலிஃபண்ட் டிசைன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ், ரொம்ப டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். இது வந்து ஷிப்பிங்கோடு சேர்த்தி 600 போன ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இதுவுமே நம்ம வந்து 499க்கு கொடுத்துட்ருக்கோம். 2 சாரீ எடுக்கும் போது உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக வரும். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். லைக் போட்டுட்டு பாருங்கள் எல்லாருமே கம்பல்சரி. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.